நிஸ்யானு ருயத்தில் ஹல்கி பிதவாமின் நத்ரி இலல் ஹாலிகி, அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே மூழ்கி அல்லாஹ் அல்லாதவைகளை மறப்பது. அது எல்லா விடயங்களிலும் தான். ஒரு மூமினுடைய எல்லா விடயங்களிலும், அது கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் இபாதத்தாக இருந்தாலும், ஒரு மூமினுடைய அனைத்திலும் அல்லாஹ் மட்டும்தான் என்ற எண்ணம் உள்ளத்திலே வரும்போதுதான் அவன் இஹ்லாசுக்குரியவனாக மாறுகிறான். அப்படி இஹ்லாசான அமலுடைய ஒரு துளி போதும் அவனுடைய மீசானை நிரப்பி விடுவதற்காக வேண்டி. அதனாலதான் அறிஞர்கள் சொல்லுவார்கள், அதிகமான அமல்கள் என்பது அல்ல கருத்து, அந்த அமல் செய்யப்படும் போது உங்களுடைய உள்ளம் எவ்வாறு இருந்தது, அதற்கு நன்மை மட்டுமல்ல, அப்படி நடக்கும் போது அதற்கு மிகப்பெரிய அந்தஸ்து. இந்த முஸ்லிம் ஷரீஃப்ல வாசித்த ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏழு மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் தன்னுடைய அர்ஷுக்கு கீழால் அவர்களை கொண்டு வந்து விடுவார். அல்லாஹ்வுடைய விசேஷமான அடியார்கள் அவர்கள். அல்லாஹ் நாளை மறுமையில் மஹ்ஷரிலே எல்லா மனிதர்களும் அல்லோல அல்லோலப்படும் போது சில மனிதர்கள் அல்லாஹ் அழைப்பானாம், நீங்க வந்து என்னுடைய அர்ஷுக்கு கீழால் நின்று கொள்ளுங்கள், சூரியனுடைய தாக்கம் உங்களை தொட்டாது. அந்த அமளிதுமளிகளை பற்றி அவர்கள் அறிந்திருக்கவே மாட்டார்கள். வியர்வைகள் எல்லாம் மோதப்படும் போது, மூழ்கடிக்கப்படும் போது அவருக்கு அந்த பிரச்சனை இருக்காது. அதில் ஒருவரை பற்றி சொல்லும் போது இமாமுன் ஆதிலுன், நீதமான தலைவர். ஏனென்றால் அவர் தலைவராக இருக்கலாம், ஆனால் அவருக்கும் ரப்புக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன? அந்த நீதத்தை நிலைநாட்டு. ஏனென்றால் நான் தலைமைத்துவம் வகிப்பதும் என்னுடைய ரப்புக்காக வேண்டி. அதே போன்று சொல்கிறார்கள், ஷாப்புன் தக்கரல்லாஹ் ஃபஃபாதத் ஐனா. இன்னொரு ரிவாயத்தில் தக்கரல்லாஹ் ஹாலியன், ஒரு வாலிபன் தனித்த நிலையில் தன்னுடைய ரப்பை நினைக்கிறான், அவருடைய கண்கள் கலங்குகிறது. ஒரு மனிதன் தன்னுடைய ரப்பை நினைக்கிறான், அவருடைய கண்கள் கலங்குகிறது என்றால் அங்கு ரப்ப மட்டும்தான் அவன் நினைத்தான். தன்னுடைய ரப்பின் மீது வந்த அந்த இஷ்கு, அந்த அன்பு, அந்த ஆதரவு, அந்த பயம், அந்த அச்சம் அவருடைய கண்ணை கலங்க வைக்கும் என்று சொன்னால் அவனுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் மிகப்பெரிய அந்தஸ்தாக தன்னுடைய அரசுக்கு கிட்டால் அவனை நெருங்க வைத்துக் கொள்கிறான். இன்னொரு மனிதனை பற்றி சொல்லும் போது ஒரு அழகான வசதியுள்ள பெண் தன்னை அவருடைய ஆசைக்கு கட்டுப்படுமாறு ஒரு ஆணை அழைக்கிறான். அவர் சொல்கிறார், இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று தன்னை ஒதுக்கிக் கொண்டு அந்த நேரத்தில் தன்னுடைய உள்ளம் பூராக அல்லாஹ்வை கொண்ட மனிதனை அல்லாஹ் நாளை மறுமையில் அரசுக்கு கீழால் நிழல் கொடுக்கிறான். இரண்டு மனிதர்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறார்கள், வேற எந்த நோக்கமும் இல்லை, இல்லா அல்லாஹ்வுக்காக வேண்டி, பொருளாதாரத்துக்காக வேண்டியோ பெருமைக்காக வேண்டியோ சொந்தங்கள் எதுவும் இல்லை, நேசிக்கிறேன் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று இருந்தால் அல்லாஹ் நாளை மறுமையில் அவனுக்கு அரசுக்கு கீழால் நிழல் கொடுக்கிறான். இன்னொரு மனிதன் தன்னுடைய வலக்கரத்தினால் தர்மம் கொடுக்கிறான், இடக்கரம் அறியாது. அப்படி என்றால் அதுல வேற எந்த பெருமையும் எதிர்பார்க்க மாட்டான், எந்த முகஸ்துதியையும் எதிர்பார்க்க மாட்டான். வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை என்று ரப்பு கொடுக்க சொன்னான், என் ரப்புக்காக வேண்டி கொடுக்கிறேன் என்ற உணர்வோடு கொடுத்தது அப்படியே ஒடுக்கிக் கொண்டவர் அவர் அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான அடிமை. பரிபூர்ணமான அடிமைத்துவம் நிரூபிக்கப்பட்டால் அவருடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே போகும் என்பதுதான் ஹதீஸ்களுடைய சாராம்சம்.